இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 24, இறை வார்த்தைகள் 13 முதல் 35 முடிய. வாரத்தின் முதல் நாள் சீடர்களுள் இருவர் எருசலேமிலிருந்து ஏறத்தாழ 11 கிலோமீட்டர் தொலையிலுள்ள ஓர் ஊருக்கு சென்று கொண்டிருந்தனர். அவ்வூரின் பெயர் எம்மாவு. அவர்கள் இந்நிகழ்ச்சிகள் அனைத்தையும் குறித்து ஒருவரோடு ஒருவர் உரையாடிக் கொண்டே சென்றார்கள். இப்படி அவர்கள் உரையாடிக் கொண்டும் வினவிக் கொண்டும் சென்றபோது இயேசு நெருங்கி வந்து அவர்களோடு நடந்து சென்றார். ஆனால் அவர் யார் என்று அறிந்து உணர முடியாதவாறு அவர்கள் கண்கள் மறைக்கப்பட்டிருந்தன. அவர் அவர்களை நோக்கி, வழி நெடுகிலும் நீங்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டிருப்பது என்ன என்று கேட்டார். அவர்கள் முக வாட்டத்தோடு நின்றார்கள். அவர்களுள் கிளையோப்பா என்னும் பெயருடைய ஒருவர் அவரிடம் மறுமொழியாக, எருசலேமில் தங்கி இருப்பவர்களுள் உமக்கு மட்டும்தான் இந்நாள்களில் நிகழ்ந்தவை தெரியாதோ என்றார். அதற்கு அவர் அவர்களிடம், என்ன நிகழ்ந்தது என்று கேட்டார். அவர்கள் அவரிடம், நாசரேத்து இயேசுவை பற்றியே தான் பேசுகின்றோம். அவர் கடவுளுக்கும் மக்கள் எல்லாருக்கும் முன்பாக சொல்லிலும் செயலிலும் வல்ல இறைவாக்கினராக திகழ்ந்தார். அவர் இஸ்ரேலை மீட்கப் போகிறார் என்று நாங்கள் எதிர்பார்த்து இருந்தோம். ஆனால் தலைமை குருக்களும் ஆட்சியாளர்களும் அவருக்கு மரண தண்டனை விதித்து சிலுவையில் அறைந்தார்கள். இவையெல்லாம் நிகழ்ந்து இன்றோடு 3 நாள்கள் ஆகின்றன. ஆனால் இன்று எங்களைச் சேர்ந்த பெண்களுள் சிலர் எங்களை மலைப்புக்குள்ளாக்கினர். அவர்கள் விடியற்காலையில் கல்லறைக்கு சென்றார்கள். அவருடைய உடலை காணாது திரும்பி வந்து வானதூதர்களை கண்டதாகவும் இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று அவர்கள் கூறியதாகவும் சொன்னார்கள். எங்களோடு இருந்தவர்களும் சிலரும் கல்லறைக்கு சென்று அப்பெண்கள் சொன்னவாறே இருக்க கண்டனர். ஆனால் அவர்கள் இயேசுவை காணவில்லை என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, அறிவிலிகளே, இறைவாக்கினர்கள் உரைத்த எல்லாவற்றையும் நம்ப இயலாத மந்த உள்ளத்தினரே, மெஸ்ஸியா தாம் மாட்சியடைவதற்கு முன் இத்துன்பங்களை பட வேண்டும் அல்லவா என்றார். மேலும் மோசே முதல் இறைவாக்கினர் வரை அனைவரின் நூல்களிலும் தம்மை குறித்து எழுதப்பட்ட எல்லாவற்றையும் அவர் அவர்களுக்கு விளக்கினார்.
அவர்கள் தாங்கள் போக வேண்டிய ஊரை நெருங்கி வந்தார்கள். அவரோ அதற்கு அப்பால் போகிறவர் போல காட்டிக்கொண்டார். அவர்கள் அவரிடம், எங்களோடு தங்கும், ஏனெனில் மாலை நேரமாயிற்று, பொழுதும் போயிற்று என்று கூறி கட்டாயப்படுத்தி அவரை இணங்க வைத்தார்கள். அவர் அங்கு தங்குமாறு அவர்களோடு சென்றார். அவர்களோடு அவர் பந்தியில் அமர்ந்திருந்த போது அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி பிட்டு அவர்களுக்கு கொடுத்தார். அப்போது அவர்கள் கண்கள் திறந்தன. அவர்களும் அவரை அடையாளம் கண்டு கொண்டார்கள். உடனே அவர் அவர்களிடமிருந்து மறைந்து போனார். அப்போது அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, வழியிலே அவர் நம்மோடு பேசி மறைநூலை விளக்கும் போது நம் உள்ளம் பற்றி எரியவில்லையா என்று பேசிக்கொண்டார்கள். அந்நேரமே அவர்கள் புறப்பட்டு எருசலேமுக்கு திரும்பி போனார்கள். அங்கே 11 அவர்களோடு இருந்தவர்களும் குழுமியிருக்க கண்டார்கள். அங்கிருந்தவர்கள், ஆண்டவர் உண்மையாகவே உயிருடன் எழுப்பப்பட்டார், அவர் சீமோனுக்கு தோற்றமளித்துள்ளார் என்று சொன்னார்கள். அவர்கள் வழியில் நிகழ்ந்தவற்றையும் அவர் அப்பத்தை பிட்டு கொடுக்கும்போது அவரை கண்டுணர்ந்து கொண்டதையும் அங்கிருந்தவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். உண்மையாகவே சொன்னபடியே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்து விட்டார். அல்லேலூயா. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், வாரத்தின் முதல் நாளிலே சீடர்களுள் இருவர் எருசலேமிலிருந்து ஏறத்தாழ 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எம்மாவு எனும் ஊருக்கு நடந்து செல்கிறார்கள். இயேசுவின் சீடர்களுள் இருவர் என்றால் இயேசுவுக்கு 12 திருத்தூதர்கள் இருந்தார்கள். ஆனால் சீடர்கள் என்பவர்கள் ஏராளமானோர் இருந்தார்கள். அந்த சீடர்களுள் இருவர் எருசலேமிலிருந்து எம்மாவு என்னும் ஊரை நோக்கி நடந்து வருகிறார்கள். ஏன் வருகிறார்கள்? அவர்களுக்குள்ளாக ஒரு குழப்பம் இருக்கிறது, ஒரு வகையான பயம் இருக்கிறது. ரோமை அரசாங்கத்திடமிருந்து நமக்கு விடுதலை வாங்கி தருவார் என்று நம்பியிருந்த கூட்டத்திற்கு ஒரு பெரும் ஏமாற்றம். அந்த இயேசுவை கொலை செய்து விட்டார்கள். அவரை நம்பிதானே அவர் பின்னால் சென்றோம், அவரையே கொலை செய்து விட்டார்கள், நம்மையும் கொலை செய்யக்கூடும் என்ற ஒரு வகையான பயத்திலே அவர்கள் எருசலேமிலிருந்து எம்மாவு நோக்கி சென்றிருக்கலாம். இன்னும் ஒரு குழப்பம் இருக்கிறது. ஏனென்றால் அவர்களை சார்ந்த பெண்களுள் சிலர் கல்லறைக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கே காலியான கல்லறை இருக்கிறது.
வானதூதர் அவர்களிடத்தில் சொல்லியிருக்கிறார், இயேசு உயிர்த்து விட்டார், அவர் இங்கே இல்லை என்று. எனவே இந்த பெண்கள் சொல்லக்கூடிய இந்த சாட்சியை நம்புவதா ஏற்றுக்கொள்வதா என்ற குழப்பம் இருக்கிறது, ஒரு வகையான பயம் இருக்கிறது. இவற்றிற்கு மத்தியில்தான் ஒருவருக்கொருவர் உரையாடி கொண்டு எம்மாவு நோக்கி நடந்து செல்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இவர்கள் இப்படியாய் உரையாடி கொண்டிருக்கிற பொழுது வழிப்போக்கரை போல ஒரு நபர் வந்து அவராகவே இவர்களுடைய பேச்சின் ஊடே இணைகிறார். இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பயணம் செய்கிற பொழுது நாம சிலரிடத்திலே தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ நாமாகவே பேசுவோம். ஒருவேளை நமக்கு அந்த பேசக்கூடிய பழக்கமில்லை என்று சொன்னால் ஒரு சிலர் நம்மிடத்திலே வந்து பேசுவார்கள். அதில் நம்முடைய உறவுகள் வளப்படலாம். அதிலே நாம் சில காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். அப்படியாக யாரோ ஒரு தெரியாத நபரை போல இயேசு இந்த சீடர்களோடு நடந்து வருகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நாம் பயன்படுத்தி கொண்டிருப்பது போல வாகன வசதிகள் கிடையாது. இவர்கள் நடந்து வருகிறார்கள். தங்கள் ஊரிலே நடக்கக்கூடிய ஒரு குழப்பத்தை, ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலையை பேசிக்கொண்டு வருகிறார்கள், உரையாடி கொண்டு வருகிறார்கள். இது முக்கியமான ஒரு காரியம். இன்று நாம் நடக்கிறோமா? அப்படியே நடந்தாலும் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், நம்முடைய உறவுகள், நம்முடைய அழைத்தல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நபர்களோடு இணைந்து நடந்து இந்த நாட்டிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை குறித்து நாம் பேசுகிறோமா? என் அன்பிற்குரியவர்களே, இதோ இந்த எருசலேமிலே இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த சீடர்கள் பேசிக்கொண்டு இருந்ததனால் இயேசு கிறிஸ்துவும் அந்த உரையாடலில் வந்து கலந்து கொள்கிறார். எனவே நாம் பேச வேண்டும், உரையாட வேண்டும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, நம்முடைய நாட்டில் என்ன நடக்கிறது, நம்முடைய திருச்சபையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இதையெல்லாம் நாம் பேசுவதே கிடையாது. நாம் ஒரு கலந்துரையாடல் செய்வதே கிடையாது. எனவேதான் நாம் இன்றும் பயத்தோடு இருக்கிறோம், இன்றும் குழப்பத்தோடு இருக்கிறோம். நமக்கு தெளிவு என்பதே இல்லாமல் போய்விடுகிறது. இந்த சீடர்கள் அப்படி உரையாடி கொண்டிருந்த பொழுது வழிப்போக்கரை போல வந்த இயேசு கிறிஸ்து அவர்களோடு உரையாடுகிறார். அந்த உரையாடலோடு இணைந்து அவர் விவிலியத்தை அவர்களுக்கு போதிக்கிறார். அங்கே மெசியாவை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைகளை எடுத்து சொல்லுகிறார்.
என் அன்பிற்குரியவர்களே, இறை வார்த்தை சொல்லுகிறது, இந்த வழிப்போக்கரை போல வந்த உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறை வார்த்தையை எடுத்துச் சொல்லுகிற பொழுது தங்களுடைய உள்ளம் பற்றி எரிந்தது என்று. ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை என்பது இப்படிதான் எடுத்துரைக்கப்பட வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய உள்ளத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அப்படிதான் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்படியாய் வார்த்தையை சொல்லி அவர்களை தயார் செய்துகிறார். மாலை வேளையானதும் அந்த சீடர்கள் சொல்லுகிறார்கள், நீர் எங்களோடு தங்குமே. யாரென்றே தெரியாத ஒரு நபரை தங்களோடு தங்கும்படியாய் அழைக்கிறார்கள் என்றால் அந்த நபரை இந்த சீடர்கள் அன்பு செய்ய தொடங்கிவிட்டார்கள். அவர் நமக்கு நல்லது சொல்லிக் கொடுக்கிறார், அவருடைய பேச்சிலே ஒரு உண்மை இருக்கிறது என்பதை உணர்ந்து அவரை தங்கச் சொல்லுகிறார்கள். அப்படி தங்குகிற பொழுது அவர்கள் அப்பத்தை பிடுகிற பொழுது உயிர்த்த இயேசுவை அந்த சீடர்கள் கண்டு கொண்டார்கள். ஆம் அன்பிற்குரியவர்களே, இதோ நற்கருணை ஆண்டவர் நம் மத்தியிலே பிரசன்னமாய் இருக்கிறார். திருப்பலியிலே நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த ஆண்டவர் நம் மத்தியில் இன்னும் பிரசன்னமாய் இருக்கிறார். தன்னை வெளிப்படுத்துவார், நமக்கு புரியாததை சொல்லிக் கொடுப்பார். நாம் அவரோடு உரையாடுவோம். நம்முடைய சகோதர சகோதரிகளோடு நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்று துணிந்து பேசுவோம். ஆண்டவர் நமக்கு உண்மையை வெளிப்படுத்துவார், சரியானதை கற்றுக் கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பார். இந்த சீடர்கள் எப்படி உறுதி பெற்றவர்களாய் தங்களோடு இருக்கக்கூடிய சீடர்களுக்கு சென்று சாட்சி சொன்னார்களோ அதுபோல நாமும் உரையாடுவோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. உயிர்த்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. உயிர்த்த ஆண்டவரே இயேசுவே, எம்மாவு நோக்கி நடந்து சென்ற சீடர்களோடு நீர் உடன் பயணித்தது போல எங்களுடைய வாழ்க்கையிலும் நீரே நடந்து வருவீராக. எங்களுக்கு புரியாத காரியங்களை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. எங்களோடு பேசும் ஆண்டவரே, எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. இதோ எங்கள் குடும்பத்திலே தங்கி இருந்து நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கேட்கிறோம். திருப்பலியில உம்முடைய திருவுடலை திரு ரத்தத்தை உட்கொள்ளுகிறோம். நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக, உமக்கு உகந்தவர்களாக வாழும்படியா நீர் ஆசீர்வதியும்.
ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்னுமாக நாங்கள் குடும்பமாக, குழுவாக ஒளிவு மறைவின்றி நாங்கள் ஒருவர் மற்றவரோடு உரையாடும்படியாய் எங்கள் குடும்பத்தில், எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, இந்த சமூகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் பேசும்படியாய், கலந்து ஆலோசிக்கும்படியான ஒரு நல்ல சூழலை நீர் உருவாக்கி தருவீராக. எங்களுக்கு தேவையான ஞானத்தை கொடும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் குடும்பங்களுக்காய் சிறப்பாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அமைதியை, சமாதானத்தை கொடுப்பீராக. இன்று எத்தனையோ நபர்கள் குடி போதைக்கு அடிமையாகி குடி நோயாளிகளாய் இருக்கக்கூடிய வேளையில ஆண்டவரே நீரே இவர்களை அற்புதமாய் சுகப்படுத்துவீராக. உம்மால் மட்டுமே கூடும் ஆண்டவரே. இந்த போதை பழக்க வழக்கங்களிலிருந்து அவர்கள் தெளிவு பெற்று அவர்கள் மீண்டும் குடும்பத்திற்காய் அர்ப்பண உள்ளத்தோடு, தியாக உள்ளத்தோடு வாழும்படியாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் காப்பாற்றும், அவருடைய தொழிலை நீர் ஆசீர்வதியும், அவர்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களை கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காக எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை குறித்து கவலையோடும் கண்ணீரோடும் ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில ஆண்டவரே நீர் இந்த பிள்ளைகளுக்கு திருமண காரியங்கள் கைகூடும்படியாய் செய்தருளும். குழந்தை செல்வத்திற்காய் வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய தம்பதிகளை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்களுக்கு நீர்தாமே தேவையான நலன்களை கொடுத்து ஆண்டவரே இவர்களை தேற்றி நீரை ஆசீர்வதித்து தேவையான குழந்தை செல்வத்தை கொடுத்து நீர் வழி நடத்தும். வேலை வாய்ப்பிற்காய் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ அரசு பொதுத் தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுப்பீராக. எந்த விபத்தும் எந்த தீய எண்ணங்களும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்து நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.